நடிகர் அஜித்தோட நடிப்புல நேற்று வெளியாகி இருக்கக்கூடிய படம் தான் vidaamuyarchi. மகிழ் திருமேனி இயக்கத்துல இந்த படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல அஜித்தோட சேர்ந்து த்ரிஷா, அர்ஜுன், ரெஜினா, ஆரவ் உள்ளிட்ட பலருமே நடிச்சிருக்காங்க. இந்த படம் தமிழ்நாட்டுல மட்டுமே சுமார் 1000 திரைகளுக்கு மேல ரிலீஸ் ஆகியிருக்கு. படத்தை பார்த்த ஒவ்வொரு ரசிகர்களுமே தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில படத்தை பார்த்த ஒரு ரசிகர் ஒருவர் தன்னோட பிரிந்து போன மனைவியை தேடி போக போறதா தெரிவிச்சிருக்காரு. அவரோட அந்த பேச்சு பலரோட கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. அஜித் குமாரோட நடிப்புல கடந்த 2023ஆம் ஆண்டு பொங்கலுக்கு துணிவுன்ற படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா அஜித்குமார் கமிட்டான படம் தான் vidaamuyarchi. இந்த படத்தை முழுக்க முழுக்கவே அஜர்பைஜான்ல தான் நடக்கணும் அப்படின்னு ஏற்கனவே திட்டமிட்டு இருந்ததால என்னவோ தெரியல, படத்தோட படப்பிடிப்பு நிறைவடைறதுக்கு பல சவால்கள் ஏற்பட்டுச்சு. குறிப்பாவே சொல்லணும் அப்படின்னா அஜர்பைஜான்ல ஏற்படக்கூடிய மணல் புயல், பனி புயல் இதோட காரணமா படத்தை திட்டமிட்ட நாட்களுக்குள்ள எடுத்து முடிக்கிறது. அதன் காரணமாகவே இந்த படத்துடைய படப்பிடிப்பு சுமார் 2 ஆண்டுகளா நடைபெற்றுச்சு. அதுக்கப்புறமா படத்தை முதல் முதல்ல பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. ஆனா சில காரணங்களால இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாம போயிடுச்சு. அதை தொடர்ந்து இந்த படம் நேற்று ரிலீஸ் ஆகி ரசிகர்களோட மத்தியில பெரிய அளவு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த படம் ஹாலிவுட் படமா இருக்கக்கூடிய பிரேக் டவுன் அப்படின்ற படத்துடைய தழுவல் அப்படின்னு சொன்னாலுமே கூட படத்தை தமிழ் ரசிகர்களுக்கு ஏற்ற வகையில ஆல்டர் செஞ்சு திரைக்கதை அமைச்சு உருவாக்கியிருக்காரு மகிழ் திருமேனி. படம் வழக்கமான அஜித்தோடைய படங்கள் போல இல்லாம முற்றிலுமே வேறு விதமான எந்த ஒரு மாஸ் காட்சியுமே எதுவுமே இல்லாம எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படம் ரசிகர்களோட மத்தியில கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாலுமே கூட இந்த படத்தை பலருமே பாராட்டிட்டு தான் வராங்க. அதுலயுமே படம் பார்த்திருக்கக்கூடிய அஜித் ரசிகர் ஒருவர் இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா பிரிந்து போன தன்னோட மனைவியை தேடி போக போறதாகவும் போய் அவங்க கிட்ட பேசி கூட கூட்டிட்டு வர போறதாகவும் சொல்லியிருக்காரு. அதாவது அந்த ரசிகர் பேசும்போது vidaamuyarchi படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் என்னோட மனசுல பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதாகவும் என் மனைவி என்னை விட்டு போயிட்டானும் அவங்கள போய் நான் கூட்டிட்டு வர போறேன், அந்த அளவுக்கு இந்த படம் எனக்குள்ள ஒரு தாக்கத்தை உருவாக்கியிருக்கு. நீங்களுமே யாருமே உங்களோட மனைவியை இழந்துராதீங்கன்னு அவங்க மனைவியோட முக்கியத்துவத்தை பத்தியும் அவர் சொல்லியிருந்தாரு அந்த பேட்டியில. அந்த ரசிகர் கண்ணீர் மல்க பேசியது இணையதளத்துல வேகமா பரவிட்டு வருது. மேலுமே பலரோட கவனத்தையும் அந்த வீடியோ ஈர்த்திருக்கு. இது போல சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.